இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம காலிஃப்ளவர் சில்லி செய்ய போகிறோங்க. பாருங்கள், நான் ஒரு 3 பூ எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பூ எடுத்து நல்லா கட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடிப்பகுதியை நீக்கிட்டுங்க நம்ம பூ எடுத்துக்கலாம். பூ எடுத்து நம்ம கையிலேயே உடச்சிக்கலாங்க. உடைக்கலையே நல்லா படக்கு படக்குன்னு பாருங்கள், உடையுது நல்லா. இப்போ நம்ம உடச்சி வச்சுக்கிட்டோங்க. பாருங்கள், சாம்பிளுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு பூவை எடுத்து அந்த அடிக்கோம்பை மட்டும் கிள்ளி எஞ்சிக்கலாங்க. கிள்ளி எஞ்சிட்டு அந்த இன்னமும் அடிக்கோம்பை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து பூவை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பூவை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பூ முழுகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க இதில். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்துச்சுங்க. இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கிட்டு வந்துட்டு பாருங்கள், பச்சை தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியை வந்து சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறோம். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மணக்காடு மசாலா பாருங்கள், நான் ஒரு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ மணக்காடு மசாலா 50 கிராம் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பூ வந்துட்டு ஒரு பூ எடுத்தோம்னா இந்த 50 கிராம் மசாலாவே போதுங்க. நம்ம 3 பூ எடுத்துருக்கிறதுனால பத்தாதுங்கிறதுக்காக இந்த மசாலாலாம் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி சேர்த்து செய்யக்குள்ளேயும் வந்து காலிஃப்ளவர் சில்லி நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலருக்காக வந்துட்டு கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் வந்தால் ஃபுட் கலர் சேர்த்துக்காங்க, இல்லைன்னா தேவையில்லை. நீங்கள் காஷ்மீர் மிளகாய் தூள் இருந்தால் கூட சேர்த்துக்காங்க, அது நல்லா கலர் கொடுக்கும். நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்குறேன். அதனால் நான் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்க்காததுனால நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு முட்டை எடுத்துருக்குறோம். இப்போ முட்டையை இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ எல்லா மசாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ மசாலா பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ வந்துட்டு இதில் நம்ம முட்டை சேர்த்துருக்குறோம். முட்டை சாப்பிடாதீங்க வந்துட்டு நம்ம முட்டை சேர்க்காம கூட விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முட்டை சேர்த்தோமா நல்லா மசாலாலாம் பிரியாமல் வருங்க. அதே முட்டை சேர்க்காததுனால முட்டை சேர்க்கலைன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்காங்க, நல்லா பிரியாமல் நல்லா மசாலா உதிரி உதிரியாமல் போகாமல் நல்லா வரும். பாருங்கள், மசாலா நல்லா பிணைஞ்சிக்கிட்டோம். ஆனாலும் கொஞ்சம் கட்டியாகவே இருக்குது. நம்ம கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவுக்கு வந்து தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மணக்காடு மசாலாவிலேயே உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் சேர்த்ததுக்காக வந்து கொஞ்சம் பத்தாது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாம் பிணைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மசாலா பாருங்கள், கரெக்டான பதம். இப்படி இருந்தால் தான் நல்லா காலிஃப்ளவரோடு ஒட்டி நல்லா மிக்ஸ் ஆகும் மசாலாலாம். காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க மசாலாவோட. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். வீட்டில் உள்ள அனைவருமே வந்துட்டுங்க இந்த காலிஃப்ளவர் சில்லினா எல்லாத்துக்குமே பிடிக்கும். மெயினாக குழந்தைங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி காலிஃப்ளவர் சீசன் இருக்கக்குள்ளேயே இந்த மாதிரி சில்லிலாம் வாங்கி போட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலா காலிஃப்ளவரோடு சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து போகலாம். இப்போ எண்ணெய் பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு காலிஃப்ளவராக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்குவோம். காலிஃப்ளவர் பாருங்கள், எண்ணெயில் போட்டுக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், அப்புறமா கிளறி விட்டுக்கலாம். உடனே கிளறி விட்டால் மசாலாலாம் வந்து அப்படியே பிரிஞ்சு போயிடும். அது இல்லாமல் இந்த மாதிரி கரண்டியில் ஒட்டிக்குங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டதுனால பாருங்கள், கரண்டியில் பாருங்கள், இந்த சைடில் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. நம்ம போட்ட உடனே கரண்டி விட்டு திருப்பினோமா இந்த சைடு பூரா ஒட்டிக்குங்க. அதனால் அந்த மாதிரி போட்ட உடனே நம்ம கிளறாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து கிளறிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் அடுப்பை வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே இப்படி கருவேப்பிலை சேர்க்கறதுனால நல்லா மணமாக சுவையாகவும் இருக்குங்க. இப்போ கருவேப்பிலோட சேர்த்து நம்ம காலிஃப்ளவரை அப்படியே ஒரு 2 பரட்டு பரட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயில் கருவேப்பிலை தழை சேர்க்கறதுனால நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக காலிஃப்ளவர் வெந்துருச்சு. நம்ம இப்போ அரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே எப்படி மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதுன்னு. காலிஃப்ளவரு அப்படியே அந்த கருவேப்பிலோடு சேர்த்து நல்லா மணம் அப்படியே செம்மையாக வருதுங்க. இப்போ நம்ம இது ஒரு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவரை இந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லா காலிஃப்ளவரும் பாருங்கள் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நான் எப்படி நல்லா வெந்திருக்குதுன்னு. இப்போ நம்ம பொரிச்ச கருவேப்பிலை தலையை சேர்த்துக்கலாங்க. இன்னும் பொரிச்ச கருவேப்பிலை தலை தாங்க இது. இப்போ கருவேப்பிலை தலையை சேர்த்துக்கலாம். பாருங்க, பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அப்படியே அப்படி மேலாப்பில் உதிரியாக அப்படியே சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. காலிஃப்ளவர் ஒன்று எடுத்து காமிக்கிறேன், ஒன்று புட்டு காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ அப்படியே மொறுமொறுன்னு வெந்திருக்குதுன்னு. பாருங்க, எவ்வளோ பூ போல் உள்ளே வெந்திருக்குதுன்னு. எவ்வளோ மொறுமொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே பூ போல் வெந்திருக்கிறது தெரியும் நல்லாவே. அங்கே அப்படியே வெங்காயம் கருவேப்பிலை தலையோடு சேர்த்து நம்ம காலிஃப்ளவரோட சேர்த்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்கிறேங்க. டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் இதே மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே டேஸ்ட் அருமையாக இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் வீட்டில் இனிமேல் இதே மாதிரியே காலிஃப்ளவர் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள்.